நாலாவது விஷயம் என்னன்னா, நாம் போகிற இந்த பயணத்தில் நாம் நினச்ச மாதிரியே எல்லா விஷயங்களும் நடக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக முரண்பாடாக சில விஷயங்கள் நடக்கலாம். நாம் எதிர்பாராதது சடனாக நடக்கலாம். இனிமே நமக்கு அந்த இலக்கே அடைய வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் கூட ஏற்படலாம். ஆனால் மனசை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நாம் நினச்சதை நாம் அடைவோம். இது ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் நினச்ச மாதிரி மட்டும்தான் நடக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நாம் ரொம்ப கெட்டியாக இறுக்கமாக ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கோன்னு அர்த்தம். இந்த மனநிலைமையில நம்ம தளர்வாவோ நிம்மதியாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு என்ன வேணும்? நாம் நினச்சது நடக்கணும். அப்போது சில விஷயங்கள் கொஞ்சம் மாற்றி நடந்தாலும் பரவாயில்லை. அப்படி மாற்றி நடக்குதுன்னா நம்ம இலக்குக்கு அது தேவையானதாக தான் இருக்கணும். அதனால தான் இயற்கையை அதை அனுமதிக்கிறதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லா நேரமும் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிற அந்த முயற்சியெல்லாம் தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் இலகுவா கொஞ்சம் தளர்வா பயணம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தோம்னா இந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இலக்கை விட பயணம் தான் சுவாரஸ்யமானது. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.